வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன சமையல் சமைச்சு சாப்பிட போகிறோம்னா, எங்களுக்கு இன்றைக்கி அருமையான மட்டி சிங்கி கிடச்சிச்சு. இந்த மட்டி சிங்கியை பாருங்கள், உள் பக்கம் எப்படி இருக்குன்னு. இது வெளி பக்கம். செம்மையாக அந்த மட்டி சிங்கியை வச்சு இந்த மதிய நேரத்துக்கு வந்து நாங்கள் கிரேவி வச்சு கஞ்சிக்கு சாப்பிட போகிறேன். செம்மையாக இருக்குங்க. இப்போ உடச்சி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிடுவோம். அப்படியே அடுக்கிக்கிறோம். இந்த மட்டி சிங்கி வந்து தலைப்பகுதி வந்து கொஞ்சம் கிண்ணமாக இருக்கும். வந்து கொஞ்சம் அவிச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். இப்போ நாங்கள் பச்சையாக எடுக்கிறோம். இது தலைப்பகுதிங்க. சொல்கிறீங்க.
இப்போ நம்ம பொடுசு பொடுசாக நறுக்கியாச்சு. நல்லா தண்ணியில் சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ மட்டி சிங்கி இறால் கிரேவி வைக்க போகிறோம். நம்ம மட்டி சிங்கியை வந்து நல்லா உடச்சி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்க, பார்க்கையில ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உடச்சி எடுத்தோம்னா சதை கொஞ்சமாக தான் வரும். வாங்கி நல்லா சமைச்சு செம்மையாக சாப்பிடுங்க. எங்களுக்கு இன்னைக்கு தான் கிடச்சிது, ரொம்ப நாளைக்கு அப்புறம். எங்கள் வீட்டு சிங்கி வலையில் ஒரு ட்ரிப்பு வரும்போது நாங்கள் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இப்போ தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. அதை செம்மையாக சமைச்சு கஞ்சிக்கு சாப்பிட போகிறேன் நான். பாருங்க, நான் இப்போ வந்து கிரேவி வைக்கிறதுக்கெல்லாம் என்ன எடுத்திருக்கேன். நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ உரிச்சு வச்சிருக்கிறேன். ஏன்டா சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு அதிகமாக இதோட ரொம்ப தூக்கலாக இருக்குங்க. கருவேப்பிலை, மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டையும் அம்மிலேயே அரைச்சி எடுத்திருக்கிறேன். இது வத்தப்பொடி, கறி மசாலா தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இது கூட சேர்த்து நம்ம உப்பு. இப்போ கடுகு வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிருவோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். அப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்க தட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாடை மாறத்துட்டையும் வதக்கி விட்டுக்கிருவோம் நல்லா.
சின்ன வெங்காயத்தோட இஞ்சி பூண்டையும் சேர்த்து வதக்கும் போது அந்த வாசம் இருக்குது பாருங்க, அப்படியே திங்கணும் போல தோணுது, அப்படி ஒரு மனம். இப்ப தக்காளி மிளகாய சேர்த்துக்கிருவோம். இப்ப வந்து தக்காளி வெங்காயம் மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப இறாலை நல்லா சேர்த்து விட்டுருவோம். இப்ப வந்து நான் சொல்லிடுறேன் என்னென்ன பொடி சேர்க்கிறோம்னு. வத்தல் தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி மூணையும் சேர்த்து விட்டுருவோம். இப்ப வந்து உப்பு சேர்த்துக்கிருவோம், நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு. இப்ப உப்பையும் நம்ம தூத்தியாச்சு. தூள் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன், நீங்க கல் உப்பு சேர்த்துக்கோங்க. போட்ட மசாலா எல்லாம் நல்லா இறங்கணும். அந்த உரப்பு காரம் சாரம் எல்லாமே அந்த இறால்ல நல்லா கலந்துரணும். கலந்து விட்டு நல்லா பிடிக்கணும். பிடிச்சதுக்கு அப்புறம் மசாலாவை நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம் வேக வே வேகிறதுக்கு. போதுமா தண்ணி? இப்போ வந்து இறால் வேகிறதுக்கு நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கிருவோம். இப்போ பாருங்க, நல்லா இறாலுலாம் வெந்து நல்லா கமகம வாசத்தோட மட்டி சிங்கி கிரேவி ரெடி ஆகிருச்சு. இப்போ நான் இறக்கி செமையா சா கஞ்சிக்கு குடிக்க போறேங்க தொட்டுக்கிட்டு.
என்ன இப்போ வந்து மட்டி சிங்கி கிரேவி ரெடி ஆகிருச்சு. நான் இப்போ கஞ்சிக்கு மதியம் வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு இப்போ மட்டி சிங்கி கிரேவி வச்சு சாப்பிட போகிறேன். சுட சுட இருக்குதுங்க. அருமையான டேஸ்ட்டுங்க. கஞ்சிக்கும் கிரேவிக்கும் செமையாக இருக்குது. இறாலை பாருங்க, நல்லா பூ மாதிரியே வெந்துருச்சு. ஆனால் சுட சுட இருக்கு கிரேவி. இறாலை பாருங்க, நல்லா அது இறாலுக்குள்ள வந்து உப்பு காரம் உரப்புலாம் நல்லா இறங்கிருச்சு. சாப்பிட செம்ம டேஸ்ட்டுங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க வளவையில் வந்து கொஞ்சம் கூலம் இருக்குது, கூலத்தை எடுக்க போயிட்டாங்க. இப்போ வந்து அவங்களும் மதியத்துக்கு கஞ்சியும் இந்த கிரேவியும் வச்சு சாப்பிடுவாங்க. இந்த கிரேவியில் அப்படியே சின்ன வெங்காயத்தை போட்டு வசக்கணும் பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் வேணும்ல, ஒரு ஆளுமே சாப்பிட முடியாதுல்ல. செம்மையான ஒரு ருசியான டேஸ்டான கிரேவிங்க. மட் மட்டி சிங்கி கிரேவி செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் மட்டி சிங்கி கிடச்சுன்னா விடாதீங்க. நம்ம க வரிறாள் மாதிரியே இருக்கும், சதை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரா மட்டி சிங்கி கிடச்சிச்சுன்னா விடாமல் குடும்பத்தோடு சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.